இருந்ததா கவிதை? கவிதை கவிதை ஆதி இருக்கீங்களா? ஹாய் கார்த்திக், கயல்விழி நைஸ் நேம்யா. Hi, thank you so much. இரவு வணக்கம் பாஷா. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்கப்பா.
ராம் இருக்கா? ராம் இருக்கானா இல்லையா? சொல்லு.
ராம் இருக்காரு.
இல்லையா? இந்தா.
பூனைக்குட்டி மாதிரி இருக்கான். <gasps> டாடி ஏன் டாடி, ஓ காட், ஏன் டாடி இவ்வளோ டீ கொடுக்குறாரு
நீ குடிச்சிட்டு அங்க வை அது அவனுக்கு.
மணிப்பா?
சீதாவுக்கும் சேர்த்து எடுத்துன்னு வந்திருக்கேன் டீ.
வாயை மூடு டாடி,
சீதாவுக்கும் இருக்கு டீயே. நீ குடிச்சிட்டு நீ குடிச்சிட்டு.
கம்முன்னு இரு டாடி. Welcome வாங்க ஆதி. இதுலேயும் உங்களுக்கு நான் தரேன் டாடி. ஒரு நிமிஷம் இதை பார்த்துக்கோண்ணே, தள்ளி விட்டுற போகிறாங்க. ஸ்பேனர் கொடுத்துடலாம். Okay,
Sita உனக்கும் tea.
thank you so much Ranganathan. Like போட்டுருங்கப்பா, அப்படியே லைக் போடுங்க, போடாதவங்களாம் லைக் போட்டுருங்க. Hi Raja, thank you so much. వద్దు ఇప్పుడు వద్దు, పొద్దున్న పోయి వాళ్ళకి ఇప్పుడు అన్నం ఉంది కదా, వాళ్ళు తినని అది ఊరికి ఇవి అవి ఇచ్చినామంటే ఎట్ట తింటారు వాళ్ళు.
అక్కడ పెట్టు, అక్కడ పెట్టు, అక్కడ పెట్టు,
ఎంగ
అక్కడ పెట్టి ఏమి వద్దు.
ఇక్కడ పెట్ట వెళ్తావా డాడీమా?
ம்.
வாய்ஸ் கட் ஆயிடுச்சு, எப்போ கேட்குதா? ஹாய் அக்கா, ஹாய் ராம்.
ராம
மாமா வந்துட்டார் பாரு, பேசிக்கோ. எந்த கடையில்
ராம் என்ன உன் கதை?
ராஜா இப்போ வந்துருச்சா?
சீதா
ஜாரு கமெண்ட் பண்ணு. சாரு கமெண்ட் பண்ணிருக்கியா?
சீதா சீதா அமைதியா வேடி.
வாட்ச் அவர் மேல வந்துரும்.
ம்.
இந்த இன்னைக்கு போட்டாக்கா நம்ம தாண்டிடுவோம்.
ஏன் கதை? என்ன கதை? சீதா சீதா தாத்தா எங்க போறீங்க? எங்க போறீங்களா? மாமா உன்னதான் கலாய்க்கிறான் அவன்.
யாரு?
என்னங்கள? புரியல ஆதி, புரியல. விஜய் என்னாச்சு விஜய்? எப்பா தமிழ்ல கேள்ப்பா, எனக்கு தெரியாதுப்பா நீ போற கமெண்ட்லாம் படிக்க. இருங்கக்கா வரேன். Okay okay. செல்ல புள்ள தங்க புள்ள ஒருத்தர் இருப்பாரு, அவரை காணோம். சீதா சீதான்னு தாத்தாவா ஆக போறாரு. ஓ மாமாவா? டாடி
என்ன என்ன ராம், என்ன உன் கதை?
இதோ இதுல சாப்பிட்டேன் தம்பி. நீங்க சாப்பிட்டீங்களாப்பா? மாதேஷ் தானே? ஆமா மாதேஷ். என்ன கேட்க மாட்டேங்குது? அப்பப்போ மியூட்ல ஆயிடும், அப்போ கேட்காது. இப்ப கேட்குமே. அன்பின் தீபமே, கண்ணுக்கு தெரியாத உருவமே, நீ இருக்கும் இடம் உயரமே, என் உலகத்தில் நீ ஒரு அதிசயமே. கவிதை கவிதை விஜய்.
விஜய் யாரு?
இது ஒரு புது விஜய். மேடம் கேட்க மாட்டேங்குது. இப்ப கேட்குங்க. அப்ப மியூட்ல இருந்ததுங்க. இப்ப கேட்கும். இப்ப அன்மியூட் பண்ணிருக்கேன், கேட்கும் கண்டிப்பா. தாத்தாவா? கிண்டலை பத்தியா? கவிதை முடியல முடியல முடியல, இன்னும் இருக்கு. கிச்சா போடு கவிதைய. 2 லைவ்ல பேசுறீங்களா? ஏன் சாரு? நான் யூடியூப் கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு ஒன்று போட்டால் சாரு வந்து லைக் போட மாட்டேங்கிறான். 2 லைவு எனக்கு வந்து ஷோ பண்ணுங்க எல்லாருக்கும். 2 தள்ளன உடனே 2 வாட்டி நம்மளது வரணும். பிடிக்காதவங்க கூட உள்ளே வந்து லைக் போட்டு போகணும் அப்படின்னு நான் சொல்லி வச்சிருக்கேன். யூடியூப் எனக்காக ரெக்வஸ்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அக்காட்ட ஆமாம் ஆமாம் ராம், எனக்கு வேற வயித்த புளிய கரைக்குது ராம். I will go sleep yeah, time ஆயிடுச்சியா. Yes yes.